அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். Murshida Vivasayam YouTube சேனலுக்காக திக்கோடை விவசாய போதனாசிரியர் எஸ் சசிகுமார் அவர்கள் Cavendish வாழைச்செய்கை தொடர்பான தொழில்நுட்ப அறிவை இந்த நேர்காணலின் ஊடாக வழங்குகின்றார்.
வந்துட்டு வாழை செய்கிறேன்னு சொன்னால், இந்த ப்ராஜெக்ட் வந்த உடனே வாழை செய்ய போகிறோம்னு சொன்னோடனே எல்லாரும் சிரிச்சாங்க. என்னென்னு சொன்னால், இங்கே இருக்கிற பிரச்சனை என்னென்னு சொன்னால், முதலாவது யானை பிரச்சனை. சரியா? யானை பிரச்சனை. அடுத்தது வந்துட்டு இல்லை, இங்கே தண்ணி வளம் வந்துட்டு குறைவாக இருக்கும், தண்ணி வளம் குறைவு. அடுத்தது வந்துட்டு இங்கே இருக்க மக்கள் வந்துட்டு என்னென்னு சொன்னால், வறுமை கோட்டுக்கு கீழே கிட்டத்தட்ட வாழ்கிற ஆட்கள். அவங்க வந்து முதலெல்லாம் போட்டு இப்படி செய்வாங்களான்ற ஒரு சேலஞ்ச். சரிதானே? அடுத்து வந்து எடுக்கேட்டட் கல்வி ரீதியில் கூட அவ்வளோ பெரிய இது இல்லை. சரிதானே? அப்போ குறைவு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் அப்போ அப்படியான ஒரு இடத்துல வந்துட்டு நாங்கள் திடீரெண்டு ஒரு பல நிறைய காசை போட்டு செய்கிறன்றது அவ்வளோ லேசப்பட்ட விஷயம் இல்லை. அவை இதில் வந்துட்டு நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் இது இந்த இந்த இதை ஸ்டார்ட் பண்ணி 2 வருஷம். சரியா? 2 வருஷம். இது ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இது உங்களோட இடத்துலையும் நீங்கள் இதை உற்பத்தி செய்யணுமென்ற நோக்கத்தோட சொல்கிறேன். இப்போ வந்தது என்னன்னு சொன்னால், இது உங்களோட வீட்டை சாத்தியப்படுமான்னு இப்போ கேட்டால் நீங்கள் இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனால் போக்குல கேட்டால் நீங்கள் ஓமான்னு சொல்லணும். என்னன்னு சொன்னால், நாங்கள் கண்டு நாட்டினத்தில் இருந்து உழவ செஞ்சத்தில் இருந்து இதுக்கு பின்னால் இருக்கிறோம். சரிதானே? நோய் இடையில வந்து புல்லா பெரிய ஒரு பிரச்சனை. மொத்தம் 314 பேருக்கு இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். 314. அதில் வந்துட்டு நீங்கள் நினைக்கிறீங்க இது எக்ஸ்போர்ட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட 4.5 கோடி ரூபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் மொத்தம். சரியா? ப்ரொசஸிங் சென்டரில் இது வந்து துபாய்க்கும் கட்டாருக்கும் தான் போய் கொண்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சாப்பிட்ற நீங்கள் இதை இப்படி காய் இதில் வந்துட்டு first quality, second quality, third quality என்று இருக்கும். நீங்கள் இது வழியே இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நீங்கள் தேர்ட் குவாலிட்டி, நாங்கள் இதுலேருந்து கழிக்கிறது தான் நம்ம மருத்துவமனை அந்தந்த கடைகளில் வர்றது. சரியா? இது வந்து ஃபுல்லாக வந்து இதில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை காயில் இருந்தால் கூட நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிடாது. சரிதானே? இப்போ சின்ன ஒரு புள்ளி இருந்தால் கூட எடுக்க மாட்டாங்க. இது துபாய்க்கு தான் பிரதானமான மார்க்கெட். டோல் கம்பெனி வந்துட்டு துபாய்க்கு தான் ஏற்றுது. அவங்க வந்துட்டு நாங்கள் ஃபார்மர்ஸ்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 140 ரூபாய்க்கு எடுக்கிறோம். ஒரு கம்பெனி சிஸ்டத்தில் தான் இயக்குறோம். இதை ஒரு கம்பெனிக்கு கொடுத்து அந்த கம்பெனி தான் டோல் வந்துட்டு வெளிநாட்டுக்கு ஏற்றுது. டோல் கம்பெனிக்குள்ளால தான் செய்கிறோம். இதில் வந்து பிரதானமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் இனத்திர பேர் Cavendish. நம்ம எங்கே உற்பத்தி செஞ்சாலும் மறைமுகமாக பொருளாதாரம் நம்ம எல்லாருக்கும் தான் வந்து செய்கிறோம். சரியா? இதில் உற்பத்தி செஞ்சு நாங்கள் எத்தனையோ டொலரை நாங்கள் எடுக்கிறோம்டா, அது இலங்கையில் இருக்கிற எல்லா பிரஜைக்கும் தான் பகிர்ந்தளிக்கப்படுது. சரிதானே? இதே மாதிரி ஒரு வாழைக்காயை நீங்கள் உங்களோட பகுதியில் வந்து நாட்டுனா கூட அந்த உற்பத்தி கூட மறைமுகமாக நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். சரிதானே? அந்த நோக்கத்தோட சொல்கிறேன். என்னன்னு சொன்னால், இதில் நம்மட இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்ல வரேன். இதுல இனத்திர பேரு Cavendish சொல்றது. சரியா? இந்த இனம் நம்மட இது வந்துட்டு ரப்பர் கதலி இருக்குது, கோழிக்கூடு இருக்குது, நம்மட எல்லாம் இருக்குதானே, நிறைய இனம் இருக்குது. அதுக்கும் இதுக்கும் இடையில என்ன வித்தியாசம்னு சொன்னா, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது கிட்டத்தட்ட ஒரு பிராய்லர் கோழி மாதிரி. சரியா? எவ்வளவு சாப்பாடு கொடுக்குறீங்க, 35-40 கிலோவும் வரும். சரியா? நான் ஒரு குலை நீங்க பார்த்தீங்கன்னா மேல் சீப்பு மட்டும் 5 கிலோ வரும் நீங்க நாங்க எக்ஸ்போர்ட் பண்ணக்குள்ள. சரியா? சரியானே? நம்மட இது வந்துட்டு சரியா 7-7.5 மாசத்துல குலை போடும் நம்மட பகுதியில் இருக்கிற வாழை. இது வந்துட்டு சரியா நீங்க பராமரிச்சீங்கன்னா 5.5 மாசத்துல குலை போடும்.
நம்மளது வந்து 3 மாசத்துல வெட்டணும். ஒரு குலை முத்துறது கிட்டத்தட்ட 3, 3.5 மாசம் எடுக்கும். இங்க அப்படி இல்லை. இங்க வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நாங்க எல்லாத்துக்கும் ரிப்பன் போட்டிருக்கிறோம். எப்ப குலை போட்டதோ அதுக்கு ஒவ்வொரு கலர் ரிப்பன். இந்த கிழமை போடுற இதுக்கெல்லாம் இங்க 314 விவசாயிகளும் இந்த கிழமை போடுற வாழைக்குலைக்கு ஒரே கலர் ரிப்பன் தான் கட்டுவாங்க. சரியா நாங்கள் எட்டாவது கிழமை வர்ற நேரத்துல, எட்டாவது கிழமை, எட்டாவது வயசு, எட்டாவது கிழமை, ஒன்பதாவது கிழமை, 10வது கிழமை, இந்த வயசு வரக்குள்ள நாங்கள் வெட்டினா தான் அந்த டேஸ்ட் வந்து அந்த எக்ஸ்போர்ட்டுக்கு பொருத்தமானதா இருக்கும். ஓவரா மெச்சூர்ட் ஆகிக்கும்னு சொன்னா அதுக்கு பிறகு அது மாத்தன்மையா மாறி அதை நாங்கள் எக்ஸ்போர்ட்டுக்கு எடுக்க இயலாது. இப்ப நம்மட 3 மாசம் மாதிரி வெட்டுவோம்னு சொன்னா அது சரி வராது. அதுலயும் வந்துட்டு சைஸ் இருக்கு, கலிபர் சைஸ்ன்னு சொல்றேன் நாங்கள். இப்ப 36, 38, 40 சைஸ் அண்ட் ஆகலாம். நீளம் வந்துட்டு இதுக்கு அந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு அவங்க சொல்லுவாங்க அந்த மெஷர்மெண்ட் இப்படித்தான் இருக்கணும். அதுல 36லேருந்து 40, 45 சைஸ் கலிபர் மில்லிமீட்டர் அது இருக்கலாம். நீளம் வந்துட்டு 16, 18 சென்டிமீட்டர் அப்படி இருக்கணும். சரியா? அப்படி அதை விட குறைஞ்சதை வந்து எடுக்க மாட்டாங்க. அதைத்தான் நாங்கள் வந்து செகண்ட் மார்க்கெட்டுக்கு விடுவோம். விடுவோம். ப்ரொசஸிங் சென்டர் இருக்கு. வியாழன் வெள்ளியில நாங்கள் ப்ரொசஸிங் சென்டர் எக்ஸ்போர்ட் பண்றதுக்குரிய இது. இப்போ வியாழன் வெள்ளியில வந்தாங்கன்னா அதை உடனே அந்த நாங்கள் எப்படி பேக் பண்றோம், எப்படி பாக்ஸ் அடிக்கிறோம், எல்லாம் வந்து ஆட்கள் இருக்குது, ஆட்கள் போட்டு தான் செய்கிறோம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா குட்டி பராமரிப்பு மட்டும் சொன்னா அந்த வாழை சரி வராது. சரிதானே? 4 மாச கெப்பில் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், 4 மாச கெப்பில் ஒரு ஒரு குட்டி விடணும். தாய், சரியா? தாய் மரம். இதுல இருந்து மகள் இது. இது வந்துட்டு இதுல இருக்கு, இதுக்கு 4 வயசு, 4 மாசம் வித்தியாசம் வரும். சரியா? திருப்பி விடக்குள்ள இதுல மகளைத்தான் விடணும். விளங்கிட்டா? இதர குட்டி இங்கால வருமென்று சொன்னா நாங்கள் அந்த குட்டியை விடக்கூடாது. சரியா? இதர குட்டியை தான் விடணும். ஏன்னு சொன்னா அப்பதான் அந்த வீரியமா இருக்கும். அந்த அடுத்தடுத்த சந்ததி வந்து வீரியம் கூட. இதுல வந்துட்டு குட்டி வரக்குள்ள எங்களுக்கு தெரியும், இலையெல்லாம் இருக்கு தானே, இலை இந்த ஈட்டி குட்டி, தண்ணி குட்டி, அப்படி நீர் குட்டி என்றெல்லாம் இருக்கு. அதுல இப்ப இலை இந்த கூர் மாதிரி வருது தானே, இப்படி வார குட்டிக்கு தான் அந்த இந்த குலை போடுற அந்த வீரியம் தன்மை கூட இருக்கும். சரியா? இப்படி சில இலை அது இலை விட்டுருக்க மாட்டோம், வட்டமானது இப்படி வரக்குள்ளேயே இலை வந்துட்டு இப்படி இருக்கும், ரவுண்டா இருக்கும். சரியா? அதை பெருசா நாங்க விரும்ப மாட்டோம். எக்ஸ்போர்ட் இந்த இனத்தை பொறுத்த வரைக்கும் ஈட்டி குட்டி தான் கூட வரும். கதலி, ரப்பர் கதலி அதுகளில் தான் அந்த தண்ணி குட்டி நீர்க்குட்டி வாரது. இதை இப்ப இனி வந்துட்டு நாங்கள் இதுல குலை அண்ணா நாண்டு வெட்டக்கிட்டவா அடுத்த குட்டியை நாங்கள் விடுவோம். ஹை டென்சிட்டி உயர் அடர்த்தி முறையில தான் நாங்கள் இந்த வாழை செய்திருக்கோம். அரை ஏக்கர்ல வந்து 480 குட்டிகள். 480 குட்டி என்றால் ஒரு நாங்கள் நம்மட சாதாரண முறையில் ஒரு ஏக்கருக்கு 400, நம்மட 10 அடி 10 அடி கொண்டு நாட்டிங்கன்னா 400 வாழை நாடலாம். இதுல வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த உயர் அடர்த்தி முறையில நாங்கள் எப்படி செஞ்சிருக்கோம்னு சொன்னா ஸ்பேசிங்கை வித்தியாசமா மாத்தி ஒரு அரை ஏக்கருக்கு 480 கண்டு நட்டிருக்கோம். அரை ஏக்கருக்கு 480 கண்டு நட்டிருக்கோம்டா. அதுல உண்மையா வந்து காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன், அதாவது மொத்த செலவு வருமான கணக்குகளை எல்லாம் பார்த்து போட்டு தான் இந்த விவசாயிகள் மெது மெதுவாக இதுல இறங்கினவங்க. உண்மையா இங்கால வந்து புதுசு, இங்கால வந்துட்டு வெள்ளாமைக்கு பழக்கப்பட்ட ஆட்கள். ஆரம்பத்திலே நிறைய பேர் சந்தை இதெல்லாம் செஞ்சவங்க. நார்மலா 480 மரம்னு சொன்னால் ஆக குறைஞ்சது ஒரு மரத்தில் 20 கிலோ வெட்டினா கூட சரியா 480 20 நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக 10,000 கிலோ வரும் ஒரு அரை ஏக்கரில். 10,000 கிலோ நீங்கள் ஆக குறைஞ்சது ஒரு 100 ரூபா படி பார்த்தீங்கன்னு சொல்ல 10 லட்சம். 10 லட்சம் எத்தனை மாசத்துல? 5.5 மாதம் 6 மாசத்துல குள்ள போடப்போது 2 மாசத்துல வெட்டப்படும். கிட்டத்தட்ட 8-9 மாசத்துல அரை ஏக்கர்ல இருந்து 10 லட்சம் ரூபா இதுல வருமானம் கிடைக்கும். நீங்க செலவு ஒரு 3-4 லட்சம் தள்ளினா கூட அரைக்கிற வாசு லாபமாக தான். இது வந்துட்டு மெயின்டெனன்ஸ் வந்து இருந்தால் மட்டும்தானே இப்படி வரும். சரியா? ஒரு மாசத்துக்கு ஒருக்கா எங்களோட ரெக்கமெண்டேஷன் யாராமிலா அது இதெல்லாம் சேர்ந்து ஃபஸ்ட்டில் சரியா போடணும்.
போடணும்.
ஓ போட்டோ மேனேஜ்மெண்ட் சரியா இருக்கணும்.
சரியா இருக்கு.
குள்ள வந்தது இந்த டேட் எழுதி இருக்கணும் இதில். சரியா? ஒவ்வொரு டேட் எழுதி இருப்போம். இந்த ரிபன் கட்டிருக்கு. இந்த ரிபன் நாங்கள் இப்போ எப்படி அறிவிப்போம்னு சொன்னால் இந்த ரிபன் டேட் எங்களுக்கு இருக்குது. இந்த ரிபன் 8, 9வது 10வது கிழமை எப்போ வருமென்று எங்களுக்கு தெரியும். அங்கே இருக்குது, சிஸ்டத்தில் இருக்குது. ரெண்டா இவர் இதில் இந்த தோட்டத்தில் இப்போ 50 ரிபன் இதே வயசில் இருக்குன்னு சொன்னால் எக்ஸ்போர்ட்டுக்கு நாங்கள் இதே ரிபனில் 50 குள்ளே வெற்றிருக்குன்னு கணக்கு பார்த்துருவோம். அதே மாதிரி 114 பேர் எக்ஸ்போர்ட் தாராக்கள்கிட்ட ஒவ்வொரு ஆள்கிட்ட எத்தனை எத்தனை குள்ள இந்த ரிபன் கட்டிருக்குன்னு எங்களுக்கு சிஸ்டத்தில் வரும்.
ம்.
ரெண்டா அந்த கிழமை நாங்கள் எத்தனை ஆயிரம் கிலோ கம்பெனிக்கு கொடுக்கலாம்ன்றதை அன்னளவாக நாங்கள் கல்குலேட் பண்ணி போட்டு தான் லொரியை வர சொல்லணும்.
ஓ my.
O lorry டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து பெரிய பிரச்சனை. அப்போ அதால் இந்த லேபிள் கட்டியிருக்கண்டா இந்த லேபிள் வெட்டுற அதே நாளில் இங்கே இந்த ஏரியாவில் இருக்கிற 114 பேர்கிட்டையும் இதே லேபிள் வெட்டிட்டு வர சொல்லுவோம். ஓ சரியா? அதான் இந்த லேபிள் கட்டியிருக்கு. டேட்டையும் வச்சும் கண்டுபிடிக்கலாம், இந்த இதை வச்சும் கண்டுபிடிக்கலாம். இந்த காயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதெல்லாம் நார்மலாக 5 கிலோ வருமா? 5 கிலோ வரும் இந்த சீப்பு.
ஒரு ஷீப்பு.
ஓ இது எக்ஸ்பீரியன்ஸில் சொன்னால் இது 5 கிலோ வரும். சரியா? நார்மலாக இப்படி இப்படி வந்தால் கீழ் சீப்பு அப்படி இந்த இருக்கிறதுல வந்து கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இந்த இருக்குது நாங்கள் இதில் வெட்டுறது அதெல்லாம் இருக்குது. இத்தனை மிஞ்சி கட்டி இது வெட்டணும்.
இது இப்போ எத்தனை மாத்திரை இது வெட்டுவாங்க இப்போ?
சரியா 8 கிழமையில வெட்டுவோம் அண்ணா. ஓ 8 இருந்து 10 கிழமையில வெட்டுவோம்.
இனிமேல் எவ்வளோ காலம் வெட்டுருப்பீங்க?
இது ஓகே.
இனி வெட்டலாம்.
ஓ இன்னைக்கு ஓகே. இதில் வந்துட்டு 3 இது இருக்கு. இந்த இருக்கிறது இப்படி நரம்பு மாதிரி, இந்த இங்கே பாருங்க உருண்டை மாதிரி இருக்கு ஒன்று. இந்த இருக்கிறது தான் கை குவாலிட்டி. இப்படி அந்த சப்பட்டை மாதிரி இருக்கிறது.
ம் ம்.
சரியா? இப்படி இருக்கு. இதுல வந்து உருண்டையும் இருக்கும் பாருங்க. அது வந்து இல்லை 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 ஒரே இது வந்து டிஷ்யூ கல்ச்சர்ல செஞ்சதானே.
வேற இனமா இல்லை? செஞ்சதானே.
இதுல வந்து சின்ன சின்ன சேஞ்ச் இருக்குண்ணா.
ஆன்னரை.
கல்ச்சர்ல செஞ்சாலும் சிலதுகள் குரோஸ் பண்ணி அதை இதாகுது. ஒரு 3-4 இது இருக்குது. ஆனா இந்த கூட வெளிநாடார்கள் விரும்புறாங்க இந்த சதுரம் பாடு தான். இப்படி ஓ இந்த இந்த சதுரம், இந்த சதுரம் உருண்டை மாதிரி வாரது அவ்வளவு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இல்லை. அந்த ப்ரைஸ் வேறு.
ரைஸ் வரும்.
இது 360 ரூபாய்க்கு அவனை எக்ஸ்போர்ட் பண்ணுறான் ஒரு கிலோ. இந்த இருக்கிறது நார்மலா இந்த இருக்கிறது. இப்போ மற்றது 320 அப்படி தான் பண்ணுவான். தள்ளின உடனே அந்த டேட் எழுதுவோம். அதுல இருந்து ஒரு கிழமைக்குள்ள ஃபுல்லா குலை போடுபட்டுரும். குலை போட்டு மூணாவது ஒரு சீப்பு வந்து மூணாவதுல இருந்து <clears throat> அஞ்சாவது நாள்ல இந்த இதை உடைக்கணும். நாங்கள் வலியை கலரும், தானா கலரக்கூடியது ஒரு 3 இருந்து 5 நாளைக்குள்ள 3 இருந்து 5வது ஒரு சீப்பு வந்தா சார் 3 இருந்து 5 நாளைக்குள்ளதான் இது கலரும் தானா.
ம் ம். பூ
சரியா? அதுக்கு முதல் உடைச்சிங்கன்னா அதில் உடைச்சிற பால் வந்து அடுத்த இதில் விழுந்துக்கு மட்டும் சொன்னால் எக்ஸ்போர்ட்டுக்கு இருக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குலையில் இப்போ முதல் சீப்பு 2 3 சீப்பு வந்துட்டா இந்த 2 சீப்புக்கு தான் நீங்கள் ஒரு தரத்தில் பூ இதை உடைக்கலாம், மற்றது உடை கலர்படாது. அதால் ஒரு குலைக்கு கிட்டத்தட்ட 4 தரம் மெனக்கிடணும். 4 தடவை இது ஃபுல்லாக அந்த பூவை உடைக்கிறதுக்கு 4 தடவை நீங்கள் மெனக்கிடணும்.
உடைக்கணும்.
அப்படியே நம்ம தான் இப்போ கையை சும்மா வச்சு போக கடாண்டு உடைச்சு வரை இப்போ உடைச்சு காட்டுறேன் நான். ரைட், அதை செய்வோம். அப்படி இது போட்டதுக்கு பிறகு பேக், இந்த பேக் இருக்குது தானே, இதில் இது ஒரு சர்ச்சைக்குரிய பேக். இதில் வந்துட்டு வெள்ளை இருக்குது, நீலம் இருக்குது. வெள்ளை போடணுமா நீலம் போடணுமான்றது ஆராய்ச்சி ரீதியாக வந்துட்டு இப்போ எங்களுக்கு நிரூபிக்கப்படலை. ஆனால் பேக் போடுறதுல பிரதானமான நோக்கம் வந்துட்டு பெஸ்ட், அதாவது பிடை, இந்த எங்கட பனிப்பூச்சி
த்ரிப்ஸ்.
ஓ
கூட தாக்கம், வெண்முட்டு பூச்சி, அதில் நிறைய பூச்சிகள் இருக்குது, அதில் தாக்கம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளோட காய்கள் எல்லாம் இந்த இப்படி பெருசாக விரிஞ்சிருக்கும். அடுத்தது அடுத்தக்குள்ளே டக்குண்டு ஒடுங்கி இப்படி வந்துடும். இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா
ரைட் ரைட். ஒரு வி ஷேப்ல இருக்கும்.
சேம்ல அதே ஒரு இதில்
இப்படி இருக்கும். அடுத்து அது உள்ளுக்கு ஒரு ஹீட்னஸும் மெயின்டைன் பண்ணப்படும். ஹீட் வந்து ஒரு வித்தியாசம், அதுவும் ஒரு காரணம்.
மைக்ரோ கூல்.
அடுத்தது ஓவரா நீங்கள் அடைக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கெல்லாம் துளை போட்டிருக்கு, காத்தோட்டமாக இருக்கணும்.
ம்
அந்த
இப்போ இலை வந்துட்டு போதுமான அளவு இல்லைண்டா சன்பேர்ன் நடக்கும், அந்த சூரியனால சுடும்.
சூரிய தாக்கம்
இந்த இந்த உதாரண போட்டதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் சில நேரம் இந்த நிழல் இல்லைன்னு சொன்னால் சில நேரம் நேரடியாக சூரியன் குத்துற நேரத்தில் இதில் ஹீட் ஆகி
ஆ
இந்த ஓ
ஃபங்கல் எஃபெக்ட் வரும்.
ஆ
ஃபங்கல் எஃபெக்ட் வரும். அப்படி அப்படி இருக்குது. சில நேரம் இந்த இடத்த ஃபங்கல் எஃபெக்ட் வரும், இந்த இடத்துல வரும்.
ஆஹா ஆஹா.
சரி, அப்படியான இது எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ நாங்கள் இதை அவங்க
அந்த பேக் போகிறதுல இன்னொரு காரணம் மைக்ரோ கிளைமேட் உருவாக்குறது.
ஓ கூல் முக்கியம் இருந்தால் தான் நல்லா.
உள்ளுக்கு மைக்ரோ கூலா ஹொட்டா. சரி, நல்ல
இதுல என்னன்னு சொன்னா, இதுல நாட்டுக்குள்ள நாங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, நாங்கள் இதுக்கு கூட பயன்படுத்தினது, நாங்கள் எக்ஸ்போர்ட்ல கூட பயன்படுத்தின அந்த வாழைகளுக்கு ஆட்டர் தான் கூட பயன்படுத்தினோம்.
இதுங்கள
ஆட்டர் பயன்படுத்தின இடத்துல நாங்கள் பார்த்தா அதுல அந்த குலைகள்ற அந்த தாக்கம் பெருசு, கிட்டத்தட்ட 30-35 கிலோ.
பெரிய
ஸ்வீட் டேஸ்ட்
டேஸ்ட் வித்தியாசம். நீங்க இதுல டேஸ்ட்டை வந்து வித்தியாசமா பார்க்கலாம். இங்க இருக்கிற வாழைக்காயில டேஸ்ட்டும் நீங்க போய் இப்ப மெயின்ல இருக்கிற இதே வாழைக்காய் நாடினீங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. அதுவும் ஒரு காரணம். இங்க வந்துட்டு ஏன் இப்ப அந்த கம்பெனி வந்து கூட நிக்கணும்னு சொன்னா, இந்த பகுதி மண் வந்துட்டு கடும், அந்த டேஸ்ட் வந்து வித்தியாசம். எல்லாம் டேஸ்ட் பண்ணலாம், டேஸ்ட் எல்லாம் நியூட்ரிஷன் எல்லாமே ஓகே. இந்த இடம் மண் வந்து நீங்க நம்புறீங்களோ தெரியாது, இந்த இடம் வந்து ஒரு தனி காடு. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், வாழை செய்யக்கூடிய மாதிரி. இப்போ பக்கத்து அங்கால காணியை பாருங்க, போக்குல பாருங்க, கட்டாந்தர மாதிரி அப்படி இருக்கு. அதே மாதிரி இருந்த காணி தான் இது. சரியா? இது வந்து ஒரு ஆளை செய்விச்ச காணி தானே தவிர இது ஏற்கனவே பயிர் செஞ்ச காணி இல்லை. இது ஒரு அதே மாதிரி இருந்த ஒரு காணி. இதுக்கு தண்ணி வளத்தை எப்படி செஞ்சோம்னா, நாங்கள் இதுக்கு பெரிய பிளான் போட்டு தான் செஞ்சாங்க. ஒரு மலையை வச்சு அடுத்து வண்டு மாதிரி அடிச்சிருக்கேன் நான். மலையை வச்சு அடிச்சு 600 அடிக்கு அங்கால இருந்து தண்ணி குளம் மாதிரி ஏற்றி அதுல இருந்தா சப்ளை பண்ணுறேன், சும்மா இல்லை. ஆரம்ப செலவு வரும் கூட. அப்படி இது நாங்கள் வந்துட்டு கொடுத்தது கண்டு ஃபுல்லாக ஃப்ரீயாக கொடுத்துருக்கு, பைப் லைன் ஃபுல்லாக செஞ்சு கொடுத்துருக்கணும். சரியா? இந்த பேக்கெல்லாம் கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு வந்து 10 லட்சம் ரூபாயோட இன்புட் கொடுத்துருக்கு ஒரு அரை ஏக்கருக்கு.
எத்தனை ஏக்கருக்கு? அரை ஏக்கர்.
அரை ஏக்கர்
இதில் சொல்லக்கொள்ள நீங்கள் சொன்னீங்க எத்தனை இலை இருந்தால் தான் எக்ஸ்போர்ட்.
16 நார்மலாக ஒரு 12க்கு மேலே இருந்தா அந்த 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 வாழையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் குலட தாக்கம் வந்துட்டு பெருசா இருக்கும். அதை விட குறைஞ்சா சிக்கல். ஆக குறைஞ்சது 6 இலையை விட குறைய இருக்குமென்னு சொன்னா அந்த வாழைக்குள்ள எக்ஸ்போர்ட்டுக்கு ஏற்றவே இல்லாது, கஷ்டம். நட்டக்குள்ள எரு நல்லா 2 அடி 2 அடி குழி வெட்டி நல்ல எரு, கோழி எரு நல்லா.
இந்த
2 அடி அகலத்தில் 2 அடி ஆழத்தில்.
ஓ இப்படிதான் சார். என்னன்னு சொன்னா அந்த குழின்றது நம்மளோட மண் பாடை பொறுத்து இருக்கு. இப்போ கிரவல் ஏரியா ஓவரா கிரவல், இப்போ கிட்டிச்ச மண்ணுன்னு சொன்னா 2 2.5 அடி அப்படியே கொஞ்சம் பெருசா விட்டு
சார் இதை ஃபார்ம்லேருந்து எடுக்கலாமா அந்த இருக்கிற குட்டி?
குட்டி எடுக்கலாம். 180 ரூபா 130 ரூபா அப்படி ஒவ்வொரு விலைக்கும் இருக்கும். வேர் வந்து நீங்க நம்புறீங்களா தெரியாது, இங்க இருக்கு அண்ணா வேர். நீங்க 2 அடிக்குள்ள தான் இருக்குமென்று நினைச்சிடக்கூடாது.
2 அடி 3 அடி இல்லை இல்லை.
அந்த மேல் வேர் வந்துட்டு இந்த இடத்துல இருக்கும். அதுல வேர்.
சம்டைம் அந்த வேர் இங்கே குட்டி எழும்பக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும்.
நான் அது சக்கஸோட வர்ற இடத்துல இது அந்த அகத்துறிஞ்சலோட சம்பந்தப்பட்டது, குட்டிகளோட உருவாக்குறது அது.
அகத்துருங்க
இப்ப வல்லார மாதிரி போஷணை, வல்லார நீங்க சொல்றது வல்லார வேறு வேறு சிஸ்டம்.
இங்கே இருக்கிறது போசனையை மட்டும்தான் எடுக்கும், அதெல்லாம் பெரிய குள்ள வருது.
இது வந்துட்டு அங்கதான் இது உருவாக்குவாங்க. இவங்க நியூட்ரிஷனை உறிஞ்சுறதுக்காக இங்க வருவாங்க.
நியூட்ரிஷன்
அப்ப இதுல மேலெல்லாம் இருக்கு. அதால நாங்கள் மேல புல்லு வெட்டக்குள்ளனா ஆழமா இது செய்ய விரும்புறது.
அந்த மண் தானே மடுவை வச்சு வச்சுட்டு அந்த மண்ணை போட்டு மூடுறீங்க, அதில் மிக்ஸ் பண்ணி
ஓ இல்லை சார், நாங்கள் இப்போ நார்மலாக மடு வெட்டக்குள்ள நல்ல ஃபர்டிலிட்டியான மண் வந்துட்டு ஒரு பசலை தன்மையான மண் வந்துட்டு எப்படி அரை அடி ஒரு அடிக்குள்ள இருக்கும். நீங்கள் 2 அடி குழி தானே வெட்ட போறீங்க, ஒரு அடி மண்ணை வேறு எடுத்து வச்சுட்டு அப்படி இல்லை உங்களுக்கு தான் எல்லாம் இருக்கண்டா நீங்கள் இந்த மண்ணையே சம்மந்தமாக யோசிக்க தேவையில்லை.
அந்த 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 வேறு எடுத்து வச்சு அதோட மிக்ஸ் பண்ண
நல்ல கொம்போஸ்ட்டு ஆட்டரு மாட்டரு ஏதாவது இருக்கிற எல்லாத்தையும் போட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணினாலும் சரி. ஆனால் மேல் மண்ணுன்றது ஒரு பகுதி இருக்க தானே வேணும், அதை நீங்கள் எடுத்தீங்கன்னா சரி.
அந்த இடைவெளி வந்து 3 அடி என்ன?
இந்த இருக்கிற நாட்டி இருக்கிறதா?
ஓ, இந்த இதை என்ன என்ன இதுக்கு இந்த குட்டிக்கு
ஓ இது வேறு சிஸ்டம் உண்டு. இதில் நீங்கள் அப்படி செய்ய வேணாம். இது வந்துட்டு ஏக்கர் கணக்கில் செய்யறதுக்கு தான் அப்படி.
ஹை டென்சிட்டி
இது அந்த வர்த்தக ரீதியில் செய்கிறங்கிற நோக்கத்துக்காக தானே அப்படி.
நீங்க வீட்டுல செய்யறேன்டா உண்மையா 10 அடிக்கு 10 அடிக்கு இல்லாட்டி 8 அடிக்கு 8 அடிக்கு கொண்டு நட்டு வச்சிங்கன்னா சரி. இது என்னன்னு சொன்னா இப்படி நெருக்கமா இல்லைன்னு சொன்னா வராது. ஏன்னு சொன்னா நீங்க பாருங்க வேற வேற பிரச்சனை வரும்.
ஜமாஞ்சி அடுத்தாரு.
மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் தான் இது. இது வந்து என்னன்னு சொன்னா பொதுவா வந்து வாழைக்கு துளி நீர் பாசனம் தான் செய்கிறது. இந்த சிஸ்டத்துக்குள்ளால நாங்கள் இந்த சிஸ்டம் செஞ்சோம். இது வந்துட்டு புதுசா அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சிஸ்டம்.
அறிமுகப்படுத்தணும்.
எந்த இருக்குது நாங்கள் போட்டு விட்டோம்னு சொன்னா 153 ஹெட் இருக்கு. ஒரு அரை ஏக்கருக்கு இது 153 போட்டுவோம். ஒரு நிமிஷத்துக்கு 37 லிட்டர் வரும். 150 இதுக்குள்ள
எவ்வளோ பரப்பு பரவு?
இது அடிக்கும் ஒரு 5 அடி 5 அடி.
5 அடிக்கு.
இதுக்கு 2 இன்ச் ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்கு அடிக்கும். நாங்கள் பயன்படுத்துறோம்னா மற்ற பாய்ச்சல் நீர் பாசனம் வந்துட்டு கூட கீழே தண்ணி இறங்கி போகிறது வாய்ப்பு இருக்குது. தண்ணி தட்டுப்பாடான நேரங்களில் இதை கூட யூஸ் பண்ணுவோம்.